ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, இப்போ tamil சினிமால ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அது எல்லாருக்கான படம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஒரு விவாதம் ஒண்ணு வருது.
ஆஹ் விவாதம் ஒன்று வருது. இது வந்து ஒரு டைப் ஆஃப் ஜானர் பீப்புளுக்கு மட்டும்தான் பிடிக்குது, இது வந்து இவங்களுக்கான படம் இல்லை, இவங்களுக்கான படம் இல்லைன்னு சொல்லி பிரிக்கிறாங்க இல்லையா?
ஆமா,
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது அதை பத்தி பேசுறதுக்காக இன்னைக்கு வந்து நம்ம கூட விஜய் பக்ரிசாமி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க.
நீண்ட நாளுக்கு அப்புறம் சேனலுக்கு வர்றாரு.
சார் வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
இவ்வளவு நாள் வந்து பிஹைண்ட் கேமரா இருந்தாரு.
இன்னைக்கு வந்து ஃப்ரண்ட் ஆஃப் கேமரால உட்காந்துட்டு இதை பத்தி பேசுவதற்காக இணைஞ்சிருக்கிறாரு. இந்த மாதிரி tamil சினிமால ஒரு குறிப்பிட்ட ஜானர் வந்துருச்சுன்னா இது வந்து இவங்களுக்கான படம் இவங்களுக்கான படம்ன்ற பிரிக்கிறாங்க இல்லையா? அது ஏன், என்ன காரணம்?
என்ன காரணம் அப்படின்னாக்கா, இப்போ வர படம் எல்லாமே வந்து நம்ம துப்பாக்கி சவுண்டு, அ அப்புறம் வெட்டுறது, ரத்தம் தெறிக்க
ரத்தம்.
சதை.
தெறிக்க ரத்தம், அந்த மாதிரி தான் நமக்கு நிறைய வருது இல்லையா?
சரி,
அது ஒரு சில ஆடியன்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. ஒரு சிலர் இல்ல, ஒரு பாதி பேரை உங்களுக்கு அது நல்லா தெரியும். ஏன்னா நம்ம வந்து அமைதியா, ஜாலியா, அ குடுக்குற காசுக்கு என்டர்டெயின்மெண்ட்டா பார்த்துட்டு வ- வரணும்னு நினைக்கிறவங்க தான்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன். அந்த மாதிரி
கலகலப்பு அந்த மாதிரி அந்த படம்.
சுந்தர் சி டைப் ஆஃப் படங்கள். ஆ
ம் ஆமா, அந்த மாதிரி கொடுக்குற காசுக்கு ஜாலியா என்டர்டெயின்மெண்ட் சிரிச்சுட்டு அப்பாடா ஒரு நூத்தி இருபது ரூபா கொடுத்தோம், ஒரு நல்ல படம் பார்த்துட்டு வரோம், அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்கல்ல.
ம்
அதுல நானும்
அப்படி என்ன படம் பார்த்தீங்க ரீசெண்டா?
அதுல ஒரு
நூத்தி இருபது ரூபா கொடுத்துட்டு நான் சந்தோஷமா வந்தேன்னு சொன்ன படங்களை தான் சொல்லுங்க பார்ப்போம்.
அரண்மனை பார்த்திருப்பார்ல.
ஆமா, எப்பா தமன்னாவுக்காகவே போனோம்ப்பா.
இவ்வளவு ஓப்பனா இந்த ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்க, பாத்துக்க.
இப்ப ரீசெண்டா அதான் அதுதான் இப்ப வரலங்கிறது தான் என்னோட கொஞ்சம் தெரியல. லாஸ்டா வந்து பார்த்தாக்கா நான் மகாராஜா படம் வந்து
நீங்க சொல்றீங்க ரத்தம் தெறிக்க தெறிக்கன்னு சொல்றீங்க.
வச்சிருந்தேன் வச்சிருந்தேன்
மகாராஜா என்ன பக்கெட் பக்கெட்டா அள்ளி கொட்டுற படமாச்சு அது.
ஐயா, தலையோட வெட்டி கையில கொண்டு போனாருங்க.
அதுதான் அதுதான் சொல்ல வரேன்.
வச்சு சிங்கம் புலியெல்லாம் வந்து வர்ற அக்கா லகோலி.
Correct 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 correct.
ஆனா அதுல ஒரு சில சீன் அந்த சென்டிமெண்ட் எல்லாமே வரும். ஆனா இது அந்த காமிக்க வேண்டிய இடத்துல காமிக்கிறாங்க, ஓகேவா?
முழுசா ரத்தமா இல்ல, கதையோட கலந்துருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆஹ் கதையோட கலந்தா அது ஓகே, கொஞ்சம் ஏத்துக்கலாம். ஆனா பாக்குற இடத்துல வெட்டுறது குத்துறது
நீங்க பேர் சொல்லலாம், தப்பு இல்ல, படம் பேரே சொல்லி சொல்லலாம்.
இல்ல வேணாம். ஏன்னா அது பின்னால எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி தான் நிறைய இப்ப வருது.
என்ன இது
அதுதான்
இல்ல அவர் சொல்றதுல வெட்டுறது குத்துறதுன்னு சொல்றாரு. இப்ப உதாரணத்துக்கு நீங்க அந்த மாதிரி படங்கள் ஏதாவது ஒரு ஒண்ணு ரெண்டு சொல்லுங்களேன்.
வெளியோ
டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொல்றீங்க. டிஸ்டர்ப் பண்ணுதா இல்ல சலிப்படைய வைக்குதா?
சலிப்படைய இல்ல, அது ஒரு இரைச்சல் பார்க்கும்போதே நமக்கே வந்து
ம்
முகம் சுளிக்க வைக்கிறதுன்றீங்களா?
என்னடா இது அந்த மாதிரி ஒரு நம்ம போயிட்டு வரோம், ஒரு மூணு ஹவர் நம்ம ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னாக்கா போனோம் ஜாலியாக உட்காந்து பார்த்துட்டு சிரிச்சுட்டு நமக்கு வேற எந்த தாட்டுமே வரக்கூடாது.
ம் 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 உங்களுக்கு கலவையா ஒரு முன்னாடி இருக்கும்ல அந்த டெம்ப்ளேட்ல வேணும் நினைக்கிறேன்.
அந்த படத்தை பார்த்து.
காமெடி வேணும், பாட்டு வேணும், அந்த மாதிரி.
ஆமா, ஆ அந்த மாதிரி இருந்தா ஓகே, அந்த மாதிரி இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இப்ப அந்த மாதிரி இருக்கிற ஹரி படங்கள் வந்து ஹரி இல்ல அவங்க மாதிரி படங்களும் வந்து சப்போர்ட் பண்ணி ஓடுறது இல்லையே, பெருசா சரியா போறது இல்லையே.
ஓகே,
இல்ல நம்ம ஆட்கள் எப்படின்னாக்கா கதை நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா பார்ப்பாங்க தான், ஓகேவா?
ம் ம்
ஆஹ் இப்போ ஒரு படம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம காலத்துக்கும் பேசுறோம்ல. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னாக்கா, இப்ப நம்மளும் மகேந்திரன் படம் முள்ளும் மலரும் வந்து அப்போ வந்து வந்து அந்த அளவுக்கு பேசப்படல.
ம்.
ஆனா இன்னைக்கு நம்ம பேசுறோம். காரணம்
கதைகளம் அப்படி இருக்கு.
கதைகளும் அவ்வளவு அழகா இருக்கும்
இல்லையா? இப்ப நீங்க வந்து சொல்றீங்க முள்ளும் மலரும் ஜானி,
ஏங்க அதுவும் ஒரு செட் ஆஃப் ஜானருக்கான
இல்ல? அதுதான் சொல்றேன். அதுல வந்து எந்த ஒரு வன் வன்முறையும் கிடையாது, ஆபாசமான பேச்சும் இருக்காது அதுல.
அது ஒரு ஃபீல் குட். ம்.
அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த மாதிரி வந்து ஆடியன்ஸை வந்து கவர்றது ஒரு பெரிய விஷயம்.
அது நீங்க இன்னொரு விதமா பார்க்கலாம்ல. இப்ப வன்முறை ஆபாசமா பேசுறது அது இதுன்னு சொல்றீங்க. சினிமா அன்னைக்கு கூட இன்னைக்கு கொஞ்சம் ஒரு ஃப்ரீடம் கொடுக்குது. அவங்க இன்னும் வந்து அந்த வலியை கடத்துறதுக்கோ அந்த எமோஷன்ஸை கடத்துறதுக்கோ ஒரு இடம் கொடுக்குதுன்னு நினைச்சுக்கலாம் தானே.
தலைவா, நீ எவ்வளவு வலி கொடுத்தாலும் எவ்வளவு அம்சம் கொடுத்தாலும் ஒரு சலிப்பு வரக்கூடாது தலைவா.
ம்.
அலே நீங்க
அவன் பார்க்கும்போது.
தொடர்ந்து பண்ணையில சலிப்பு
சொல்றது புரியுது எனக்கு.
ஆஹ் ஆஹ்
வருது.
அதாவது தொடர்ந்து அந்த பேச்சுகளும் அந்த வன்முறைகளும் அனாவசியமாக இருந்தா அது தவறுதான், அது அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தவறு தப்புங்கிற சரிங்கிறத தாண்டி அது தொடர்ந்து பண்ணும்போது
படத்துக்கு தேவையா இருந்தா அது சரின்றதான் நாங்க சொல்லுவோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமான ஒரு படம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா,
அது எல்லா படமும் எல்லாருக்கானதா இருந்துட முடியுமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்வி.
அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. அதை நீ கொஞ்சம் சொன்னீங்கன்னா எடுத்துக்குவோம்.
இப்போ நீங்க கேட்கறது எனக்கு புரியுது, ஓகேவா? மஞ்சும்மல் பாய்ஸ் படம் பார்த்துருப்பீங்க,
ம்.
ம்
அதுல எப்படி ஃபீல் பண்ணீங்க அந்த படம்?
அந்த படம் violence இல்லைங்கிறத நான் ஏத்துக்கிறேன்.
ம்
ஆனா டிஸ்டர்ப்டா ஃபீல் ஆகுறதுக்கு எல்லாமே இருக்கு.
அது வந்து ஒரு த்ரில்லரான ஒரு த்ரில்லர் ஜானர்ல சேர்க்கலாமா?
த்ரில்லர்ல சேர்க்கலாம். நீங்க வந்து இன்னொன்னு ஒரு ட்ராமா குறுகிய ஸ்பேஸ்க்குள்ள பாண்டிட்டு அதை கேட்டஸ்ட்ரோபிக்கா ஃபீல் பண்ணி ஒரு
த்ரில்லர்ல சேர்க்கலாம். ஒரு பாதிப்பு ஏற்படுத்தின ஒரு படம்.
ஒரு அப்படி கடத்துற அவனோட வழியை நம்ம கடத்துன ஒரு படம்.
ம்
அவன் சைல்ட்ஹுட்ல வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை சொல்ற படம்னு வச்சுக்கலாம். சின்ன வயசுல
அது ஒரு டைப்பு. இன்னொன்னு வந்து அவன் விழுகிறான் இல்லையா, அந்த அந்த விழுந்து எந்திரிச்ச வழியை வந்து எனக்கு கடத்துறாங்க.
அதுவும் ஒரு டிஸ்டர்பிங்கான ஒரு மூவி தான்.
ஆஹ் டிஸ்டர்பிங்கான ஒரு படம் தான்
ஓகே. நீங்க இப்போ படம் பார்க்க போறீங்க அப்படின்னாக்கா ஒரு ஃபேமிலியோட போவீங்களா இல்ல தனியா போவீங்களா? இப்போ ஃபேமிலியோட போனீங்கன்னா எந்த மாதிரி படம்?
ஐயா. படத்தை பொறுத்து தானே
இல்ல
நான்
ஐயா.
கேட்குறேன்.
நான் தனியா தான் போவேன், அது ப்ரிவிலேஜ்னு சொல்லிடுவீங்களா?
ஆஹ் ஐயா, அதுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன்.
இல்ல நான் எப்படி கேட்குறேன்னாக்கா மேக்சிமம் படத்துக்கு போவீங்க, அதான்
படத்துக்கு எப்படி போவீங்க?
ம்.
எப்படி போவீங்க?
படம் என்ன மாதிரி படம்ங்கிறத பொறுத்து ஆஹ், தனியா ப- பசங்க இருந்தா பசங்க போவேன், இல்ல ஃபேமிலியை கூட்டு போகலாம், அப்பா அம்மா கூட போகலான்னா நான் அப்படி போவேன்.
படம்ன்றத பார்த்துதான் போகணும்.
ஓகே. நீங்க வந்து இப்போ பேச்சுலர், அதனால நீங்க இந்த மாதிரி யோசிக்கிறீங்க.
ம்.
இப்போ ஃபேமிலி மேன் இங்க நிறைய பேர் ஜாஸ்தி இருப்பாங்க இல்லையா?
ம்.
சண்டே ஒரு நாள் லீவ் கிடைக்கும். அவன் என்ன எந்த மாதிரி தாட்டில் போவான்?
ம்.
குடும்பங்களோட தான் போவாங்க, ஜாலியா தான் போவாங்க.
ஆஹ் ஜாலியா போகணும். ஒரு நூத்தி இருபது ரூபா பணம் கொடுக்குறாங்கும் போது அவன் ஜாலியா போயிட்டு குழந்தை குட்டியோட படம் பார்க்கணும்னு நினைப்பான்.
ம்.
அப்போ வந்து நீங்க வந்து வன்முறை அந்த காட்சியெல்லாம் இருக்கும்போது வந்து அவனும் அவனும் அவன் பார்ப்பான்னு வச்சுக்கலாம்.
ஏங்க கேடிவில போட்டு பார்க்க வேண்டியதானுங்க, நல்ல படம் பார்க்கணும்.
இப்பதான் அவன் பிரிவிலேஜன்மா அங்க பாரு, இப்பதான் கமெண்ட் ஒருத்தர் ரெடியா இருப்பான் அடிக்கிறதுக்கு.
படத்தை நீங்க
இனஃப்டா, அடிச்சிடு.
இல்லைங்கய்யா, அப்ப அதுக்கான படங்களும் வருது இல்லைங்கய்யா. சந்தானம் மாதிரி காமெடி ஹாரர் அந்த மாதிரியான படங்கள் இருக்கு.
நான் இப்போ சொல்றேன், கதை நல்லா இருந்து படம் நல்லா இருந்தா நாங்க பார்க்கதான் செய்வோம்.
வன்முறையா இருந்தாலும்
வன்முறை இருந்தா ஏன் வன்முறை தேவைப்படும் போது கதைக்கு
கதைக்கு தேவைப்பட்டால்,
சரி, வன்முறையே
தேவைப்பட்டால்
கதைக்கு தேவையில்லாம அடிச்சுக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க.
படமா வன்முறையே படமா இருந்தா
ஆஹ் அததான்
கதையே வன்முறையா இருந்தா
ஆ
அதுதான் சார் அதுதான் சார் நான் தவிர்க்கணுன்றேன்.
அதுக்கு தியேட்டர் போறவங்க தான் படத்தை தவிர்க்கணும். கரெக்டா?
இல்ல
திருப்பி கமெண்ட்ல வரும்.
இல்ல
இல்லைங்கய்யா, இப்ப ஒரு படம் அப்படி வருதுன்னா வாரத்துல எப்படி ஒரு நாலு படம் வருது, நாலு படமும் அப்படி வருதா?
நாலு படம் இப்ப வர படங்கள் நீங்க சொல்லுங்க, விரல் விட்டு நீ சொல்லுங்க பார்ப்போம். எந்த படம் நல்லா நல்ல படம் வந்துச்சு சொல்லுங்க.
எங்க டீன்ஸ் வந்துச்சு, இந்தியன் டூ வந்துச்சு. இந்தியன் டூலாம் வன்முறை. நீங்க விமர்சன ரீதியா என்ன சொல்றது, வன்முறைன்னு ஒண்ணு இல்லையா அதுல?
அது எப்பேற்பட்ட ஒரு காமெடி பிலிமு.
சொல்றீங்க. ஓகே, அந்த படத்தை பத்தி பேச
சரி
இல்ல அது இந்தியன் டூ படம்
இல்ல அதுதான் இப்ப ஒரு சில படம் நம்ம சொல்லலாம். இந்தியன் டூ வேற என்ன வந்து சொல்லுங்க.
வேற மகாராஜா வன்முறையா தான் இருந்துச்சு.
ஐ
சரி, அதை நீங்க உங்க லிஸ்ட்ல எடுத்துக்கிறீங்க. கருடன் அது என்ன, அது நல்லா இருந்துச்சுன்னு தானே சொல்றாங்க எல்லாரும்
இல்ல ஆஹ் ஆஹ் அதுதான் அதுதான் நான் சொல்றேன்.
படத்துக்கு தேவை, நீங்க சொல்ற அளவுல அது படத்துக்கு தேவையான ஒரு
படத்துக்கு.
அந்த அந்த படம் ஆஹ் ஓகே, படத்துக்கு தேவையா இருந்துச்சு.
சண்டை காட்சி.
அந்த படம் பாத்தீங்கன்னா நம்ம ஃபைட் சீனுமே சரி வந்து நீங்க வந்து பத்து பேர் ஐம்பது பேர் வந்து பாஞ்சு வந்து அடிக்கிறது ஃபைட் சீனுமே பாத்தீங்கன்னாக்கா சண்டை போட தெரியாதவன் எப்படி ஊர்ல ஊர்ல பார்த்துருப்பீங்கல்ல, ஊர்ல ஒரு செங்கல் சூளையில வேலை பார்க்குறவன் எப்படி அடிப்பான், அந்த மாதிரி தான் இருக்கும் ஃபைட் சீன்.
ம்.
ஐயா, அப்ப யதார்த்தமா இருந்தா நம்ம வன்முறை ஏத்துக்க முடியுமா?
செங்கல் சூளையில வேலை பார்க்குறது எங்க அடிக்கிறோம்?
எனக்கு அதுல ஒரு குற்றச்சாட்டு வருது.
இல்ல நான் அதை இல்ல யதார்த்த அதுதான் சார் சொல்றேன். யதார்த்தமா இருந்தா அந்த சீனுக்கு அது தேவைப்பட்டா நம்ம வச்சுக்கலாம்.
ஐயா, கையை வெட்டுறாப்புல தனியா உழுவுது,
சரி, ஒரு நிமிஷம். இத இத உங்க மேல எப்படி திருப்பி விட போறாங்கன்னு பாருங்க. அப்ப செங்கல் சூளையில உள்ளவங்கன்னா சண்டை போடுவாங்களா?
சண்டை போடுவானா?
இல்ல அவன் சண்டை போட்டா இந்த அந்த ஃபீல்ட்ல சண்டை
அவன்
என்ன புரியுது, நீங்க
போட்டான்.
யதார்த்த யதார்த்த ஒரு சண்டையை சொல்றான்.
யதார்த்தமா இருக்கணும்னு சொல்றீங்க, அது ஓகே புரிஞ்சுக்கிறேன். ஆஹ் சரி, அப்ப சாமி ஆடுறது, சாமி ஆடிட்டே வெட்டுறது யதார்த்தமா?
அது ஊர்ல ஒரு சில ஊர்ல அந்த மாதிரி நடக்கும் இல்லையா?
ரெண்டு காயங்கள் வாங்கியிருக்கலாம்.
இதுக்கும் சொல்லுவாங்க அப்புறம் ஊர்ல வந்து சாமி ஆடிட்டு வெட்டுறவங்க நீ பார்த்த அப்படின்னு கேட்பாங்க.
லெப்டிஸ்டா இருந்தா என்ன வேணா பேசுவியா?
இல்ல ஒரு சில நடந்திருக்கலாம், அந்த டைரக்டருக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
சரி, இல்ல அப்ப நீங்க சொல்றத பார்த்தா இப்ப யதார்த்தம்னு ஒண்ணு மீறினா ஒரு கற்பனையே இருக்காது போலயே சினிமால பண்ணக்கூடாது.
சார் நீங்க யதார்த்தமா இருந்தா தான் சார், நீங்களா இருந்தாலும் அதான் ஏத்துப்பீங்க, இந்த பையனா இருந்தாலும் அதான் ஏத்துப்போம், நானா இருந்தாலும் அதான் ஏத்துப்பேன். யதார்த்தம் மட்டும்தாங்க சார் நீங்க நம்ம நினைச்சிட்ட விஷயம்.
இல்லைங்க, அப்ப யதார்த்த படங்கள்னு ஒண்ணு சொல்றீங்க, அதுக்கு அவன் தனியாவே ஒரு ஜானரா வச்சிருக்கான். Based on true story events அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜானர் இருக்கு. மீதி வரது வன்முறையான படங்கள் எல்லாமே கற்பனை. இப்ப அவன் வந்து இப்படி ஒரு உலகத்துல ஒரு ஹீரோ இருந்தானா எப்படி அவன் வருவான், அப்ப அது சண்டையால மட்டும்தான் வரும்ன்ற.
கற்பனையில கூட காட்ட முடியாத வயலன்ஸையோ இல்ல டிஸ்டர்பிங்கான விஷயங்கள் வந்து நேர்ல நடக்குது.
ஆஹ்
அதை படமாக்குனா அது மேபி கம்ப்ளைண்ட்ஸ் வருமா என்னன்னு தெரியல. இல்ல எவ்வளவு டிஸ்டர்பிங்கான நீங்க மகாராஜா சொல்றீங்களே, அதுல வந்து அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி அவங்கள ரேப் பண்ற மாதிரி ஒரு சீன்ஸ் இருக்கு, ஓகேவா? அதை வந்து சப்டலா எப்படி சொல்ல முடியுமோ அந்த விதமா தான் கன்வே பண்ணியிருக்காங்க படத்துலயும். ஆனா அதுக்கு நிறைய பேர் ட்ரிகர் வார்னிங் போட சொன்னாங்க, நிறைய பேருக்கு அது அதுவே டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொன்னாங்க. அது அந்த அதை பத்தி என்ன சொல்றீங்க?
இல்லைங்க, இப்ப அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்ப லோகேஷ் கனகராஜ் சொன்ன மாதிரிதான் ஒரு சிசிடிவி காட்சியில ஒரு கொலை நடக்குது அப்படின்னா அது எல்லாம் அது வந்து நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா அது கொலை, உண்மையிலுமே ஒரு ஆளை ஒருத்தவங்க வெட்டுறாங்க. ஆனா ஒரு படத்துல அது நடக்கும்போது அது படம், அது கற்பனைன்ற ஒரு மனநிலை ஏன் உங்களுக்கு ஏத்துக்க முடியல அப்படின்றதான் அவர் வைக்கிறாரு. அதே மாதிரிதான் அந்த ரேப் சீன் அப்படின்ற போது அது வந்து நடக்கல, அது வந்து ஒரு நடிப்பு அப்படின்றத தாண்டி ஆஹ்
இல்ல கதையோட கனெக்ட் பண்ணிக்கும் போது அதை ரியலிஸ்டிக்கா தான் நினைச்சுப்பாங்கன்னு வச்சுக்குவோம்.
இல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்காண்டி தான் அது ஒரு சீனாவே இருக்குன்னு ஒரு இதுல இருந்தாலும் ஆஹ் ம்
இல்ல அதை வந்து சப்டிலா தான் காட்ட முடியும், அதை விட சப்டிலா காட்ட முடியுமான்னு எனக்கு தெரியல.
ஆமா
ஓகேவா? இல்ல அவங்க கத்துறது அதை வந்து ரொம்ப டிஸ்டர்பா ஃபீல் ஆகுது அப்படி இப்படின்ட்டு
இல்ல அந்த மாதிரிலாம் எதுவுமே காட்டல.
கிடையாது கிடையாது.
இல்ல ஆஹ் அதுவே சொன்னாங்க.
ம். அது நான் அதை தான் சொல்றேன். அந்த மாதிரி முகம் அந்த சுளிக்கிற மாதிரியோ இல்ல அந்த மாதிரி காட்சி இல்லாம இருந்தா நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்றேன்.
ம்
அதே மாதிரி நீங்க இதுல காட்ட முடியாத ஒரு ஃபைட் சீன், ஒரு அதாவது ஒரு ஆக்ஷன் ஃபிலிம்லயோ ஒரு ஆ ஆமா நாலு ம்
இல்ல நான் நான் என்ன சொல்றேன்னாக்கா, இப்போ வாரத்துக்கு ஒரு நாலு படம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. இல்ல அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு படமாவது
ம்
ஃபீல் குட்டா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும். அதை தான் நான் சொல்ல வரேன்.
அது அது எப்படி பெரிய ஹீரோஸ் படத்துல தொடர்ந்து
பெரிய ஹீரோ படம்னாக்கா என் தலைவன் வரான், இப்போ என் பையன் இருக்கான்னு வச்சுப்போம், இல்லை என் பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த பொண்ணு வந்து அந்த ஹீரோக்கு ஃபேனா இருந்தாக்கா
இல்ல நான் அதுக்கு நான் சொல்றேன், எல்லா படங்களும் ஃபீல் குட்டா அவங்களும் நடிக்க முடியாது. அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி பண்ணவர் தான் தனுஷ் திருச்சிற்றம்பலம்னு ஒரு படம் பண்றாரு, வடசென்னையும் அவரே தான் பண்றாரு.
சார் நான் நான் அதை தான் சொல்றேன். நான் அதில் அதெல்லாம் எந்த ஒரு இதுவுமே நான் சொல்லலை.
மாற்று கருத்து இல்ல,
எதுலையுமே வந்து நீங்க ஏன் ரத்தத்தை அப்படியே தெறிக்க விடுறீங்க? எனக்கு அதுதான் கேள்வி. துப்பாக்கி சவுண்டு ஏன்? துப்பாக்கி ஒரு தடவை சுட்டா அவன் சாக மாட்டானா?
ம்
நாலஞ்சு தடவை உள்ள சொருகுனாதான் சாவானா?
சரி, ஓ ஒரே இரைச்சலா இருக்குன்றீங்க, வன்முறை வந்து ரொம்ப எக்ஸாஜரேட்டடா
ஆஹ்
குளோரிஃபை பண்ணி காட்டுறாங்க
தெரியுதுன்னு நினைக்கிறீங்க.
ஆமா, அதை தான் நான் சொல்றேன்.
சரி புரிகிறது. அப்ப கமர்ஷியல் படத்துல அதானே பண் சொன்னா ஜட்ஜ் பண்ணுவாங்க.
நம்ம நம்ம ஒரு கட்டத்துல அது ஒரு மாதிரி ஆயிடும்.
ஐயா. ஒரு அடியில
இப்போ வர படம் எல்லாமே அப்படிதான் இருக்கு. நம்ம எடுத்துக்கிட்டு சொல்லணும்னாக்கா லாஸ்டா வந்த படம் சொல்லலாமா?
கமான்
அதெல்லாம்
ஏதோ
கமான் உங்க வாயில இருந்து
யோசிக்கிறேன்.
சொல்ல வரீங்கன்னு எனக்கு
வரணும், அதை ரொம்ப எதிர்பார்க்கிறேன்.
தனுஷ் நடிச்ச படம்
ராயன்
ராயன்.
ராயன் எப்படி இருந்துச்சு படம்?
ம் ஆ ஓகே, நான் ஓரளவு தடவை பார்க்கலாம்
first half okay, second half பார்க்கலாம்.
பார்க்கலாம் மொத்தமா ஒரு டீசென்டான வாட்ச் தான்.
ஒரு டீசென்டான ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி.
ஆ
அதுலயும் அந்த ரத்தம் அதெல்லாம் நிறைய
எங்க அடல்ட்ஸ் ஓன்லி மூவிக்கு
ஏங்க ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்குறாங்க.
அதாங்க நான் சொல்றேன். அந்த
நான் சொல்ல போனா அந்த ஏ சர்டிஃபிகேட்டுக்கே அவங்க இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலான்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு பர்சனலா.
ஏ சர்டிபிகேட்டு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க.
ம்
தெரிஞ்சிருந்தா அந்த violence ஆட் பண்ணிருப்பாங்களோ என்னமோ. ஓகே, அது நல்ல விஷயம். கொடுக்குறாங்க இருக்கா அவார்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாம இருக்கிறத இருக்க மாதிரி எடுத்தது ஓகே தான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஏ சர்டிபிகேட் எடுத்ததுக்கு அவங்க இன்னுமே எக்ஸ்ட்ரீமா பண்ணிருக்கலாம் நினைச்சிருந்தா.
அதான் பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க தான் அந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னாக்கா, இப்ப பதினாலு வயசுக்கு இருக்கிற ஒரு பையனோ ஒரு பொண்ணோ வந்து தனுஷோட தீவிர ஃபேன், ஓகேவா, அவரோட ஐம்பதாவது படம் அவன் பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க.
அவங்க பதினெட்டு வயசு வர வர வெயிட் பண்ண சொல்லுங்க.
இது நீங்க எப்படி யாராவது சொல்லலாம் சார்?
இது நடைமுறையில நடக்காதுன்ற மாதிரி.
நடைமுறையில் நடக்காத ஃபாரின் நடக்குது, இந்தியால நடக்கலைங்கிற நடக்க மாட்டோம், அடங்க மாட்டாங்கன்னு தான் சொல்றீங்க. அடக்கி வைக்க யாரும் ஐ மீன் பேரண்ட்ஸ் வந்து அஹ், அவங்கள வச்சு ஒழுங்கா கைட் பண்ணுவேன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஏன் உங்களை
இல்ல அதுதான் சரி, நீங்க சொல்றதுதான் சரி. அது நடக்காதுன்றது ஒரு நடைமுறையில இருக்கிற ஒரு விஷயம்.
ம். அது ஒரு அவேர்னஸ் மாதிரி சொல்றீங்க, எனக்கு புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா,
பட் ஃபாரின்ல நடக்கும்போது இங்க நடக்கக்கூடாது, அதை இனிஷியேட் பண்ணக்கூடாது நான் கேட்கிறேன்.
இப்ப என்னன்னா அப்ப தியேட்டர்ல இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் இதா இருக்கணும், ஐடி செக் பண்ணி
ஐடி செக் பண்ணிட்டு தானே விட விட மாட்டேங்கிறாங்கன்ட்டு எனக்கு
இல்ல சார், எனக்கு நான் ஒண்ணுமே கேட்கல. இப்போ பதினாலு வயசுக்கு ஒரு பொண்ணோ ஒரு பதினாலு வயசுக்கு ஒரு பையனோ தனுஷோட தீவிர ஃபேன். நீங்க பதினேழு வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் அந்த படத்தை பார்க்கலாம்னு சொல்றீங்க. வெறித்தனமான ஃபேன் தனுஷுக்கு எவ்வளவு சின்ன சின்ன பசங்கன்னா ஃபேன் இருப்பாங்க. அவரோட ஐம்பதாவது படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? என்ன சொல்லுவாங்க வீட்டுல?
ஓடி தியேட்டர்ல பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, வீட்டுல வெயிட் பண்ணி இருப்பா, ஒரு மூணு மாசத்துல ஓடிடியில வந்துடும்.
என்ன சொல்லிக்க அவங்க அம்மா அப்பா கிட்ட கத்துவாங்க.
சன் டிவி வேற ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க, அவங்களே வந்து அவங்க டிவிக்காக ஒரு சென்சார்டு வெர்ஷன் ஒண்ணு பண்ணுவாங்க, அப்ப வெயிட் பண்ணுவா பார்க்கலாம்னு சொல்லலாம் தானே.
ஏ இன்னொன்னு சொல்ல போறேன், முன்னாடி இருந்த ரசிகர் கூட்டம் மாதிரி இப்ப கிடையாதுன்னு நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். ரொம்ப புரிதலோட இருக்கிறாங்க.
இல்ல இன்னொரு விஷயம், நீங்க பதினாறு வயசு இல்ல சின்ன வயசா கூட இருக்கட்டும், அடல்ட்ஸ் ஒன்லி மூவிக்கு வந்து அவங்க கண்டிப்பா ஐடி செக் பண்ணிட்டு விடணும். அப்படி விடுறாங்கன்னு நான் நம்புறேன். ஒரு சில இடத்துல விடலைங்கிற நான் என-, எனக்கே விமர்சனம் இருக்கு.
ஏன்னா கண் கூட பார்த்துருக்கோம்.
விடணுங்கிறது என்னோட எண்ணம், ஓகேவா? அப்படி இதை ஃபாலோ பண்ற பட்சத்துல அவங்க எப்படி வந்து உள்ள விடுவாங்க, உள்ள வந்து பார்க்க முடியும்?
இது நீங்க சிஸ்டத்தை தான் குறை சொல்லணுமே தவிர படம் எடுக்கிறவங்க நீங்க குறை சொல்ல முடியாது.
நான் படம் எடுக்கிறவன் நான் கூட சொல்லல, நான் அதை சொல்லல, அதை கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன்.
ஆஹ்
இப்போ உங்க ரசிகர் ஐம்பதாவது படம் பார்க்கணும்னு ஆசைப்படும் போது குழந்தைங்க தான் நிறைய பேர் ரசிகராக இருப்பாங்க.
இப்படி இது ஐம்பத்தி ஒன்னாவது பண்ணிருக்கலாமே.
ஐயா அப்படி அவர் வந்து குழந்தை ஐம்பதாவது படம் குழந்தைங்களாம் பண்ணணும்னா அவர் ஏ சென்சார் பண்ணக்கூடிய படமே பண்ணிக்க தேவையில்லையே.
அடுத்து நிலவுக்கு என்னடி என்மேல் கோவம் அப்படின்ட்டு யூஸ்வல் லவ் ஸ்டோரி அப்படின்ட்டுலாம் கேப்ஷன்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து ஒரு ஃபீல் குட், ஒரு பிரேமலு மாதிரி இருக்கும்னு எஸ் ஜே சூர்யா சார் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. ஆஹ் அதெல்லாம் வந்து ஃபீல் குட்டா தானே எடுக்கிறாரு. இப்ப நீங்க தனுஷ் வச்சு
படங்கள் வருது,
நான் நான் வந்து எடுக்கிறத பத்தியோ நான் அதெல்லாம் சொல்லல.
ம். ம்.
வன்முறைய கொஞ்சம் கம்மி பண்ணா,
கம்மி பண்ணிக்கிங்க.
ம்.
அந்த துப்பாக்கி சவுண்ட் எல்லாத்தையுமே கம்மி பண்ணா, கம்மியா இருந்தாக்கா நல்லா இருக்கும்னு தான் சொல்றேன்.
ம்.
எல்லாரும் பார்க்கலாமே.
நம்ம பண்ணல பத்தலன்னு தோணுதே.
எனக்கு ஐயோ அப்ப நான் வந்து சாடிஸ்டா
எல்லாருமே பா இல்ல அந்த மாதிரி இருந்தாக்கா எல்லாருமே பார்க்கலாம்ல.
சரி, புரிகிறது, உங்க ஆதங்கம் புரியுது.
ஆஹ் கமல் சார் நடிச்ச படம் என்ன படம் வந்துச்சு?
இந்தியன்.
விக்ரம் இந்தியன்.
விக்ரம் வந்துச்சு.
ம்.
அந்த படம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
ஏங்க அதுலயும் அதுல ஏங்க அதுல அதுல அவ்வளவு பெரிய கண்ணு எடுத்து பத்து நிமிஷமா சொல்றாருங்க, அது உங்களுக்கு எரிச்சலா இல்லையா?
ஏய், விமர்சன ரீதியா பாராட்டப்பட்ட படம்.
ஓகே, அதை தான் சொல்றேன்.
ஆஹ்
அது எரிச்சலுங்கிற ஆஸ்பெக்ட் தான் பேசுறாரு.
ஆஹ் அவரோட அப்படியே அப்படியே சார் அது அப்படியே வேட்டையாடு விளையாடுன்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணாரு.
ஓஹோ அந்த இதெல்லாம் தான் வராரு.
அது
ம்.
ஆமா, ஏங்க அதுல violence நிறைய தாங்க இருக்கும்.
எப்படி இருந்துச்சு?
அதுல அவருக்கு கண்ணை தூக்கி சொல்றதுக்கான இது இல்ல.
உங்களுக்கு கண்ணு சவுண்டு தான் பிரச்சனையா? உங்களுக்கு கையை வெட்டலாம் காலை வெட்டலாம்.
வன்முறை இல்ல
உங்களை மாதிரி உங்களை மாதிரி ஆளுக்கு அதான் வந்து லோகேஷே வந்து அடுத்து சத்தத்தை கேட்டாலே இரிட்டேட் ஆகிற மாதிரி லியோல ஒரு பாட்டு வச்சிருப்பாரு.
அப்படிங்களா?
இப்ப நீங்க வந்து தொடர்ந்து பெரிய ஹீரோஸ் படங்கள் வந்து இந்த மாதிரி வன்முறையா வர்றது வந்து சலிப்படையா வைக்குதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
கொஞ்சம் டிஸ்டர்பிங்கா ஃபீல் ஆகுது, என்னடா எங்க போனாலும் நாய்ஸியா தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்ல சொல்றீங்க. ரெண்டு மாதிரி பிரியுதே. இப்போ விஜய் வந்து லியோ மாதிரி நடிக்கும்போது அதை ஆதரிக்கிறதுக்கும் ஒரு அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, அது நல்லா இருக்கு, இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டலா பண்ணு, கேரக்டர் வைஸா வந்து அவர் கொஞ்சம் வித்தியாசமா பண்றவர் இது வரைக்கும் பண்ணது வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா வாரிசு வரையில இது என்னடா சீரியல் மாதிரி இருக்கு, நீங்க சொன்ன கம்ப்ளீட்டான அந்த அந்த மாதிரி டெம்ப்ளேட்டடான அந்த எல்லாருக்குமான படங்கிற ஒரு டெம்ப்ளேட்டே மாறி இன்னைக்கு வேற மாதிரி வந்துருச்சு, பிரிஞ்சிருச்சு நல்லா.
எல்லாருக்குமான ஒரு படம்.
நீங்க வந்து இப்ப பார்த்து நோட்டீஸ் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்குமான படமும் எடுத்துடலாம், ஈஸியா எடுத்துடலாம், குழந்தைகள் பார்க்கலாம், இல்ல அடல்ட்ஸும் பார்க்கலாங்கிற மாதிரிலாம் எடுக்கலாம். பட் என்னன்னா இன்னைக்கு அது இது ஜான்ரா ஜான்ராவா பிரியுது அப்படிங்கிறப்போ அது அப்படி பார்த்தா உங்களுக்கு இந்த வாரிசு டைப் ஆஃப் விஜய் பிடிக்கும்னு வச்சுக்கோமே, அவர் தொடர்ந்து அது மாதிரி நடிச்சிருந்தாலும் சளிப்படிக்கும்.
இல்ல அந்த மாதிரி நான் நான் என்ன சொல்றேன், அது நான் சொல்றது ஒரே விஷயம் ஒண்ணு, தேவை கதைக்கு என்ன தேவையோ அது மட்டும் வச்சா போதும்னு தான் நான் சொல்றேன். இப்ப வந்து நீங்க சொல்றீங்க வாரிசு படம், வேற வாரிசு படம் டிவியில போட்டாக்கா எவ்வளவு ஃபேமிலியில உட்காந்து பார்ப்பாங்க சொல்லுங்க? பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா?
ஆஹ் இப்ப நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல, அதை நான் சொல்ல வரேன்.
ஃபேமிலிஸ் உட்காந்து பார்ப்பாங்க.
இல்ல நான் அதை தான் எது
இது எல்லாருக்குமான படம் கிடையாது, இது குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி வாரிசு.
எது ஆஹ்
அப்ப வந்து இது ஒரு ஜானரா பிரியுது.
அப்பனா வந்து இந்த படம்லாம் நீங்க ஃபேமிலி உள்ளவங்க பார்க்க வேணாம்னு.
ஏங்க இது ஃபேமிலிக்கான படமா பிரியுதுங்க.
சரி, அது வாரிசு ஓகேங்க. இப்ப வந்து லியோ மாதிரி ஒரு படம் வந்து ஃபேமிலியில உள்ளவங்க பார்க்க வேணாம்.
ஆஹ்
ஃபேமிலியில ஃபேமிலியில குழந்தைங்களை கூட்டு வராதீங்க, அடல்ட்ஸ் தானே.
பாருங்க, அதை பிடிக்கலங்கிறீங்களா? பாத்து
ஃபேமிலியில என்ன அப்பா அம்மானா அடல்ட்ஸ் தானே.
you by ஏ அதானேங்க.
You by ஏன்னா
ஆ
அப்பனா வந்து நாங்க வந்து இந்த மாதிரி படம் எடுப்போம், அதுக்கு வந்து வந்து பசங்களை கூட்டு வரக்கூடாது. அதுக்கு நீங்க வந்து படம் இந்த மாதிரி தான் நாங்க எடுப்போம்.
you you by
அப்படி பசங்க பார்த்தாங்கன்னா நீங்க புரிய வைக்கிற இடத்துல நீங்க இருக்கிறீங்கன்னு நான் சொல்லுவேன்.
இருங்க ஒரு நிமிஷம். You by ஏங்கிறது என்ன?
ஆ
அந்த இடத்துல பதிமூணு வயசுக்கு உள்ளவங்களை வந்து பேரண்டல் கைடன்ஸ் படி கூட்டு வரலாங்கிறதான ரூலு.
ம் பேரண்டல் கைட்னஸ் கைட்னஸ் நீயே சொல்லு, எனக்கு வேணாம்.
கைட்னஸ் இல்லை, கைடன்ஸ், கைடு கைடன்ஸ் எனக்கு மறந்தும் போல. பேரண்டல் இப்ப அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து இப்ப லியோ எடுத்துக்கிட்டோம்னா எக்ஸாம்பிளுக்கு you by A certificate கொடுக்குறாங்க. You by ஏங்கிறது வந்து பதிமூணு வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்களை வந்து பேரண்டல் கைடன்ஸ் படி நீங்க பெர்மிஷனோட, உங்க பேரண்ட் பெர்மிஷனோட கூட்டு போகலாம் படத்துக்கு. நீங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தா அதுவும், அது கீழே உள்ள குழந்தைகளை வந்து உங்களுக்கு விருப்பமே இருந்தாலும் நீங்க கூட்டு போக முடியாது. அப்படி இருக்க பட்சத்துல வந்து உங்களுக்கு வந்து இந்த இந்த படத்தினால நம்ம குழந்தை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும், இல்ல ஏதோ ஒரு violence அதிகமா இருக்கும், டிஸ்டர்ப் ஆக ஃபீல் பண்ணும்னா உங்களுக்கு நீங்க கூட்டு போகணுங்கிற தேவையில்லை, ஓகேவா? அப்படி இருக்கும்போது வேற வழி இல்லை, உங்களுக்கு அந்த படத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னா நீங்க குழந்தைய விட்டுட்டு தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை. ரூல்ஸ் படி அதுதான் வந்து இது.
ஒருவேளை அந்த குழந்தைய அடம் பிடிச்சதுன்னா நீங்க உங்க படத்துக்கு உங்க குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு நீங்க கைடன்ஸ் பண்ணணும். இதெல்லாம் கற்பனை, இதெல்லாம் இதுன்னு. அப்ப அந்த டைரக்டர் வந்து சொல்லிட்டு இருக்க மாட்டார், நீங்க தான் சொல்லணும். அதான் யூபைஏ உங்களோட கைடன்ஸ்ல அந்த படத்தை பார்க்க.
ஓகே, இது கிராமத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க?
கிராமத்துல உள்ளவங்க புரிஞ்சுக்கணும், இல்ல அதை யாராவது புரிய
நம்ம அதை வந்து
ஓ இல்ல அதுதான், அது யார் புரிய வைக்க முடியும்?
வைக்கணும். வைக்கணும்னா அந்த படத்தை பத்தி தெரிஞ்சவங்க, இல்ல அந்த படத்துக்கு முன்னாடி பார்த்தவங்க, டீச்சர்ஸ், இல்ல அவங்களுக்கு தெரியலன்னா அந்த தேட்டருக்கு
டீச்சர்ஸ் இருக்கணும், பேரண்ட்ஸ் பேரண்டல் கைடன்ஸ் படி இருக்கணும், பேரண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும்.
இப்போ
போகும்போது அவங்க சொல்லணும்.
தியேட்டருக்கு போகும்போது
தேட்டருக்கு போகும்போது தேட்டருக்காரன் சொல்லணும்.
இப்போ இப்போ ஒரு நிமிஷம், இப்போ பெரிய ஹீரோட ஒரு படம் வருது. அந்த படம் வந்து ஃபுல்லா ரத்தம் தெறிக்க தெறிக்க சண்டை, ரெட் சீனு, அந்த மாதிரி இந்த மாதிரி பாட்டு சூப்பர் ஹிட்னு வச்சுப்போம். ஓகேவா? அந்த பையன், ஒரு பையன், அவனுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு. அந்த பையன் வந்து அந்த ஹீரோவோட பெரிய ஃபேன். இந்த பசங்களும் வந்து அப்பா அப்பா பார்த்து தானே பசங்களும் வளருவாங்க.
ஆ கண்டிப்பா.
சரி. ஆ.
அந்த மாதிரி வந்து அந்த பசங்களும் வந்து அந்த ஹீரோவோட பெரிய ஃபேன்.
ம்
அவன் வந்து படிக்கலன்னு வச்சுப்போம், எப்படி அவன் அந்த படத்துக்கு கூட்டு போறான், என்ன பண்ணுவான்
ம் எப்படியும் குழந்தைங்களை முதல் நாலு நாளுக்கு கூட்டு போக முடியாது, ஃபுல் ரஷ்ஷா இருக்கும்.
தலைவா?
வச்சுக்குவோம். அந்த அந்த ஊர் தியேட்டர் வந்து வெறிச்சோடி ஓடுது, இல்ல மீடியமா தான் கிரௌடு வருதுன்னு
ஆ
அங்க யாரும் வந்து you by நம்ம ஊர்ல எல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க.
வச்சுக்குவோம். பார்க்கணும், பார்த்துதான் ஆகணும்.
தேட்டருக்காரன் பார்த்துதான் ஆகணும்.
அதை ஃபாலோ பண்ணலன்னா
தேட்டருக்காரன் ஒரு டிக்கெட் கொடுக்குறானா,
ஆஹ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நான் தான் நான் கேட்கிறேன்,
ஏங்க கொடுக்குறானா அவன அவன் மேல ஆக்ஷன் எடுங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் அவன் மேல ஆக்ஷன் எடுக்கணும்.
கொடுக்குற அவன் மேல கேஸை போட்டு ஆக்ஷன் எடுக்கணும். லீகலா வந்து அதான் கரெக்ட். ம், லீகலா அதான் கரெக்ட்.
அந்த மாதிரி நடக்குதா இங்க?
எங்க எடுக்க
இங்க
ஏங்க
மாட்டேங்கன்னா எங்க
ஏய்
நீங்க என்னங்க
சமூக
அவனுங்க அவன் வந்து அதுதான் நான் நான் என்ன கேட்கிறேன்னா,
ஏதோ நாங்க சென்சார் போர்டு எங்களை கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு, நீ எல்லாம் என்ன சென்சார் பண்ணி விடுறன்ற மாதிரி இருக்கு.
ம்.
அதெல்லாம் பார்த்து வந்து அவன் படத்துக்கு போக போறான். அவன் பிடிச்ச ஹீரோ படம் ரிலீஸ் ஆகுது, அதை அதை நம்பி தான் அவன் வருவான்.
ஐயா இல்ல எனக்கு புரியல, இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுக்காண்டி நீங்க மொத்த டைரக்டரையும் மொத்த
எல்லாத்துக்கும்
நான் டைரக்ட் நான் அப்படி சொல்ல வரல.
குழுவுமே நீங்க குறை சொல்றீங்க. இல்ல இல்ல இப்ப இவன்லாம் இப்படி பாப்பானா அதனால நீ சரியா படத்தை
நீ எடுக்கிற படத்தை அதே
இரு,
எடுன்ற மாதிரி இருக்கு.
அதே ஃபர்ஸ்ட் படம் தானே எடுத்தாரு யாரு, லோகேஷ் கனகராஜ்.
சரி ரைட்டு.
அந்த அளவுக்கு வன்முறை இருக்காரு.
அவரோட பட்ஜெட் இருந்தா எடுத்துட்டு பாருங்க. அதை விடுங்க.
இல்ல எனக்கு புரியல, ஒரு ஒரு கதை இது ஒரு லாஜிக்கா இருந்தாலும் ஒரு ஒரு கதைக்களமும் வேற வேறையா இருக்கும்.
இல்ல, நான் அதுதான் சொல்றேன், உனக்கு வந்து வன்முறையை வந்து அளவோட காமிச்சா அந்த படம் பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும்னு நான் சொல்றேன்.
அப்ப வந்து மக்கள் ரசிக்கிற ஒரு ஆக்ஷன் படத்துல வந்து வன்முறை அதிகமா இருக்கு, கதைக்கு சம்பந்தமே நம்ம இருக்குன்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
அதுதான் சொல்றேன், கதைக்கு தேவைப்பட்டா வைக்கலாம் தான் நான் சொல்றேன். நம்ம போட்டு டமா டமான்னு போட்டு அடிச்சு உடச்சிக்கிட்டு பத்து ஹெலிகாப்டர் பறந்து வந்து
அது
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்ற மாதிரியான படங்கள் வந்து தெலுங்குல வருது, ஹிந்தில வருது, அதை ஒரு ரசிக்கிற கூட்டம் இருக்கு. அது வந்து அளவுக்கு மீறி இருந்தாலுமே அதை ஒரு என்டர்டைன்மெண்டா ரசிக்கிற கூட்டங்கள் கூட இங்க இருக்குன்னு நான் தான் சொல்ல வரேன்.
அது நம்ம ட்ரோல் பண்ணுவோம், அது ஓகே. நான் சொல்றது பார்க்கும்போது ஒரு ஃபீல் குட்டா வரணும் தான் என்னோட.
ஆஹ் ஏன் இல்ல வர எல்லா படமும் நல்ல படமா இருந்துச்சுன்னா எதை தாங்க ட்ரோல் பண்றது புரியல.
நான்
நமக்கு இந்த என்டர்டைன்மெண்ட் வேணும்.
எல்லா படமும் வந்து ம்
அஹ் கதைக்கு தேவைன்னா இருக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம ஆக்ஷன் படம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் வந்து அதுக்கு கதையை அது- அதுக்கேற்ற மாதிரி எழுதலாமே, அதுல என்ன தப்பு இருக்கு?
ம்
ஆக்ஷன் படம்னாக்கா ஒரு ரெண்டு சண்டை மூணு சண்டை இருந்தா பரவாயில்ல, ஓகேவா, ஃபைட் சீன் இருந்தா பரவாயில்ல. படம் ஃபுல்லா ஃபைட்டா இருந்தா
அது நீங்க சொல்ற மாதிரி படம் ஃபுல்லா ஃபைட் இருக்குது, ஒத்துக்கிறேன். அந்த மாதிரி படங்கள் இருக்கு. குறிப்பா வந்து அஹ், லோகேஷோட படங்கள் அப்படிதான் இருக்கு.
அது நான் ஏன் அதை குறிப்பிட்டு வேணாம்ன்றேன்னா, பஸ் சின்ன பசங்க பெரிய ஃபேன்ஸ், அவங்கெல்லாம் வந்து பெரிய ஃபேனா இருப்பாங்க, ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
ம்,
அவங்க அவங்க பண்ற ஸ்டைலு. இப்ப சில பேர் வந்து ஸ்மோக் பண்றதே அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, பெரிய பெரிய நடிகர் இது நம்ம பண்ணாக்க பசங்க கெட்டு போயிடுவாங்க.
ம், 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 ம்,
நான் அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் நல்லா ஃபைட் வைக்கலாம். நான் அதெல்லாம் நான் பெருசா சொல்ல வரல. நான் எல்லாம் அளவோட இருந்தாக்கா பசங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க, குடும்பம் குடும்பமா கொண்டாடுவாங்க. நான் அதை தான் சொல்ல வரேன்.
ம். ஒன்ஸ் இன் அ வைல்
நான் அதவே வேணாம், அதெல்லாம் நான் சண்டையே இருக்கக்கூடாது நான் அப்படின்னு சொல்லவே வரல.
இது
சண்டை காட்சிகள் இருக்கட்டும், ஆனா அது அளவோட இருந்தா நல்லா இருக்கும். அதுதான் என்னை பொறுத்தவரை.
அது சரி, கதைக்கு தேவை தேவையான ஒரு அளவு இருந்துச்சுன்னா அதை பயிற்சி இருக்க வேண்டியதுதான்.
ம் அதான் அதான் மகாராஜா சொன்னோம்ல, தேவைப்படும் அது தேவை, அந்த கதைக்கு தேவை.
இல்ல நீங்க கிராமப்புறங்கள்லாம் வந்து டெவலப் ஆகல, இல்ல நம்ம வச்சு பேசுறோம், நம்மளாம் ப்ரிவிலேஜ்டு பர்சன்ங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல சொல்றீங்க.
சார் நானா பட்டிக்காடு, என் ஊர்ல வந்து இன்னைய வரையும் பஸ் கிடையாது என் ஊர்லலாம்.
ம் அதெல்லாம் ஓகே, நான் புரிஞ்சுக்கிறேன். அங்க வந்து இந்த இப்ப அடுத்த கட்ட அந்த ஃப்ரீ ஃபயர் விளையாடுற அளவுக்கு சின்ன பசங்க இருப்பாங்கல்ல, ஃப்ரீ ஃபயர் பப்ஜி விளையாடும் போது அந்த பசங்க வந்து வெளியில உள்ள சீரீஸ் ஏதோ tamil டப்லயே பார்ப்பாங்க தானே, அயல்நாட்டு சீரீஸோ நம்ம அது அப்ப எவால்வ் ஆயிட்டு இருந்தானே அவன் அங்கே எக்ஸ்ட்ரீமா பார்த்துட்டு தமிழ்ல காட்டும் போது அவன் ரத்தத்தை அள்ளி
ஆமா ஆமா ஆமா. இப்ப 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 ஓகே.
ஐயா நீங்க என்ன சொன்னா இன்னும் அங்க எல்லாம் படிக்கல அப்படின்ற ஒரு தாட்டை வைக்கிறீங்க, அந்த
தூ
நான் இல்ல, நான் அப்படி வைக்கலங்க.
மாதிரிதான் வருது.
நான் என்ன சொல்றேன்னாக்கா, குழந்தைங்க எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்கு நான் வந்து ஃபைட் சீன்லாம் கம்மி பண்ண, அந்த இது கம்மியா இருந்தா ஓகேன்னு நான் சொல்ல வரேன். ஒரு ரத்தம் ஒரு நாலஞ்சு வெட்டு அந்த மாதிரி இல்லாம அளவோட இருந்தா நல்லா இருக்கும் தான் நான் சொல்ல வரேன்.
ம் அளவோட ஓகே. ம் அளவோட இருந்தா யூ கொடுத்துருவாங்கல்ல.
ஓகேங்க, நீங்க சொல்ற வரைக்கும் சில பாயிண்ட் வந்து கரெக்டா தான் இருக்கு. என்ன அப்படின்னா
தொடர்ந்து இந்த மாதிரி ஃபைட் சீன்ஸ் வயலண்ட் படங்கள் வர்றது ஒரு சலிப்பு தர்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நம்ம tamil cinema நான் பல தடவை பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன், ஒன்னை ஃபாலோ பண்ணா அதை மொத்தமா ஒரு விஷயம் ஹிட் ஆயிடுச்சுன்னா அதே மாதிரி பண்றது. நான்
இது நம்ம அந்த பார்ட் டூ வீடியோ ஒன்று ஒன்று போட்டிருப்போம்.
பார்ட் டூ வீடியோ பார்ட் டூனா பார்ட் டூவா வரும், பேய் படம்னா பேய் படமா வரும், சைல்டு அபியூஸ் ரேப் நடக்குதுன்னா அதை தொடர்ந்து அதையே பண்ணி அது அவங்கள விக்டிமைஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த ராவான ஒரு ஃபைட் சீனு அந்த மாதிரி ஆக்ஷன் படங்கள் பண்ணோம்னா அந்த மாதிரி தான் வருது.
ஆமா, அது வந்து கொஞ்சம் தவிர்க்கக்கூடியதுதான்.
அது
ஏன்னா வந்து அளவுக்கு மீறினா எல்லாமே வந்து கொஞ்சம் சலிப்பு தன்மையா வந்துரும். ஆனா இன்னொரு விஷயம் என்ன முரணா இருக்கு அப்படின்னா, இந்த கிராமப்புறங்கள்ல இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது வந்து அந்த தப்பை வந்து ஆஹ் டைரக்டர்ஸ் மேலையும் ஒரு கிரியேட்டர் மேலையும் போடுறது வந்து தவறா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அதையும் நாங்க இங்க வந்து முன் வச்சுக்கிறோம்.
அது பியூரா வந்து ஒரு அடல்ட்ஸுக்கான ஒரு படத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு கைடன்ஸ் இருந்தா அது வந்து நம்ம போகவே முடியாது. ஒரு சின்ன பசங்க வந்து இந்த மாதிரி அடல்ட் அடல்ட் ஒன்லி மூவிக்கு வந்து போக முடியாது, போக விட்டா அது தப்பு.
கிராமப்புறங்கள்ல இருந்து அந்த அறியாமையா போறவங்களுக்கு வந்து அந்த தியேட்டர்ல வேலை பார்க்கறவங்க
அது அறியாமைன்னு சொல்ல முடியாது. அவன் பா அவன் ஹீரோவை போய் பார்க்கணும்னு நினைப்பான், அவன் பசங்களும் பார்க்கணும்னு நினைப்பான். அதனால
உன் ஹீரோ
அதுதான் அதுதான் ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயிசம்னால அவங்க போறாங்க அப்படின்னாலுமே அதை வேலை பார்க்கிற அந்த தியேட்டர்ல வேலை பார்க்கிற ஊழியர் வந்து
வந்து அவன் போகதானே செய்வாங்க. நான் அதை தான் சொல்ல வரேன்.
இப்ப
அதை சொல்லி அதை தெளிவுபடுத்துற இடத்துல அவர் இருக்கிறாரு.
இப்ப ஹீரோ வந்து போ பார்க்கணும்னு நினைக்கிறாரு போறாருன்னு சொல்றீங்க. இப்ப அந்த ஹீரோ வந்து அவனுக்கும் சேர்த்து படம் எடுக்கணும் படம் நடிக்கணும்னு ஆச்சுன்னா ஒரு கம்பல்ஷன்ல தள்ளப்பட்டாருன்னா அவர் வந்து அந்த மாதிரியே தான் பண்ண முடியும் கடைசி வரை. புரியுதா? வந்து அந்த அது
நான் நான் என்ன நான் திரும்பவும் என்ன சொல்றேன்னாக்கா, இப்போ வந்து வன்முறை காட்சிகள் வந்து அதிகமாயிடுச்சு. நான் அதை தான் சொல்ல வரேன்.
ஓகேங்க, நீங்க சொல்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. violence வந்து குறைக்கப்பட வேண்டியதுதான்.
இல்ல அது தொடர்ச்சியா குறைக்கப்படணுங்கிறத விட தொடர்ச்சியா அதை மாதிரி பார்த்து பார்த்து சலிப்படையும் தான்.
ஆஹ் ஆமா, தொடர்ச்சியான அந்த படங்கள் வரதும் வந்து ஒரு சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. ஆனா இந்த கிராமப்புற சைடு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதை தெளிவுபடுத்துறதுக்கு ஒரு டைரக்டரோ இல்ல ஒரு கிரியேட்டரோ வரக்கூடாது, வர முடியாது. அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் அந்த தியேட்டர்ல இருக்கிற ஊழியர்களை சில பேரை நியமிச்சிருக்கிறாங்க. அவங்க தான் வந்து இந்த மாதிரி தெரியாம வரவங்களுக்கும் அந்த ஹீரோயிசத்தை வந்து பாக்குறதுக்காண்டி வரக்கூடிய அந்த ரசிகர்கள் கூட்டத்தையும் வந்து தெளிவுபடுத்தி அனுப்பக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க.
இன்னொரு ஆஸ்பெக்ட்ல நீங்க சொல்றீங்க, இந்த மாதிரி வந்து பிடிச்ச ஹீரோ வந்து அந்த ஒரு பையன் பார்க்கணும்னு நினைக்கிறாங்கிறது ஓகே, அது அந்த ஆசையை ஏத்துக்கிறோம். ஆனா அது அந்த அந்த பையனோட வயசுக்கானதா அப்படிங்கிறது ஒரு மேட்டரை கன்சிடர் பண்ணணும். நம்ம ஒருவேளை அவன் வயசுக்கும் சேர்த்து அவர் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவர் வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் ரோல் தான் பண்ணணும். நம்ம எல்லா ஆடியன்ஸையும் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்.
ஒரு வரமுறையில அவர் அடக்கிற ஒரு நிலைமைக்கு அவர் வந்துடும்.
அது வந்து பிறமொழி படங்களை பார்க்கும்போது பொதுவா இல்லை, அவங்க வந்து எது விதவிதமா என்ன கேரக்டர் வேணா பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் இருக்கு. அதுவே உடஞ்சிட்டு வரும்போது நம்ம இது கொஞ்சம் இந்த விஷயங்களை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி தோணுது. ஒருவேளை வந்தாலுமே அதை அவனை அலோவ் பண்ணக்கூடாதுங்கிறது வந்து தியேட்டர் நிர்வாகத்துல அந்த ஊழியர்களுக்கான பொறுப்பு. ஓகேவா? இது பாசிபிளா? கிராமங்கள்லாம் வந்து நிறைய பேர் இந்த அறியாமையில இருப்பாங்க. பாசிபிளான்னு கேட்டா பாசிபிள் இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் தாண்டி இருந்துதான் ஆகணுங்கிறது வந்து கட்டாயம். ஓகேவா?
இப்ப அந்த அளவுக்கும் கிடையாது. ஏன்னா அவங்களும் எவால்வ் ஆயிட்டாங்க, அவங்க கையிலுமே சில வசதிகள் இருக்கு.
இப்போ அதுதான் அதெல்லாம் இப்ப அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க யாரா இருந்தாலுமே. இப்போ ஒரு ஆள் பிடிச்சிருச்சுனாக்கா வந்துருவாங்க. அதுதான் நம்ம நம்ம ஆள் அப்படிதான், அவங்களுக்கு தெரியாதா?
அதுதான் நீங்க சொல்ல வேண்டிய கருத்து எங்களுக்கு புரியுது.
ஆஹ்
ஆனா இதையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு போனாங்க. இல்ல அங்க தெரியப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்க.
இதையும் தெரிஞ்சுட்டு போறாங்க. நான் அதான் சொல்றேன், இவ்வளவு பாசமா இருக்கிறவங்க மக்கள் வந்து உங்க படத்துல வன்முறை காட்சிகளை கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன்.
சரி,
இல்ல அது வந்துரும். அது அடுத்தடுத்த
ஆஹ்.
ஒரு ரசிகரின் ஆசையா ஒரு ரசிகர் ஒரு ரசிகரோட ஆசையா அதை வைக்கிறாரு, அதை கன்சிடர் பண்றாங்களா என்னங்கிறத பொறுமையா பார்ப்போம்.
காலகட்டத்துல அவங்க அடி வாங்கும் போது அது வந்துரும். ஆமா, விவாதங்கள் தொடரும். அடுத்து இன்னொரு விவாதத்தோட வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம். அன்டில் தான் நாங்க மூணு பேருமே உங்கள்ட்ட இருந்து விடைபெறோம். Okay, tata, bye bye.